வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி தனுசு ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருப்பதால் மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு சில மாற்றங்களும் மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு சில மாற்றங்களும் இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரித்து வர்றாங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் ராசி அதிபதியோடு செவ்வாயுடைய சேர்க்கையும் இருக்கும். ஆகையால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளையே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். சமீப காலமாகவே தனுசு ராசிக்காரர்களுடைய நிலை என்பது ஒரு மாதிரியான கட்டி போட்ட நிலைகளில் இருப்பது போன்ற உணர்வுகளை பெற்று வருவாங்க. ஏழரை சனி காலங்களில் தான் எல்லா வழிகளுமே அடைக்கப்பட்டு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தலைவலியோடு இருந்து வந்த நிலைகளில் இப்போ ஏழரை சனி முடிந்தாச்சு. பல விஷயங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுது. இருப்பினும் அதை சரியான முறையில் செயல்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு சங்கடங்கள் இருந்து கொண்டு வரும். முன்ன மாதிரி உத்வேகத்தோடு எதையுமே செயல்படுத்த முடியல அப்படிங்கிற மாதிரியான மன இயக்கங்கள் உருவாகும். ஸோ தனுசனுடைய நிலைகள் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு போன சனிப்பெயர்ச்சி பலன்கள்லேயே சொல்லி இருப்போம். மெயினாக தனுசு ராசிக்காரர்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஒரு மாதிரியான சப்போர்ட்டை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த சப்போர்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு இன்னும் முழுமையாக கிடைக்கல. அதை தேடிக்கொண்டு தான் மனசில் ஒரு மாதிரியான சஞ்சலத்தோடு இருந்து வர்றாங்க. ஸோ இந்த மாதிரியான நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு ஒரு தொடர்கதையாகத்தான் இருக்கும். இந்த மாத அமைப்பின்படி பார்க்கும் பொழுது எல்லா விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளில் தான் வேலை செய்யுது. எதையுமே சரி அப்படின்னும் ஜட்ஜ் பண்ண முடியாது, தவறு அப்படின்னும் ஜட்ஜ் பண்ண முடியாது. கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டில் தான் தனுசு ராசிக்காரங்க செயல்பட வேண்டிய மாதமாக இருக்குது. பேச்சுவார்த்தைகளில் அமைதி இருக்கும். முடிந்த வரைக்கும் மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுப்பதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அல்லது மற்றவர்களை ஆதரித்து பேசுவதோ அல்லது எதிர்த்து பேசுவதோ போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிதானம் தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு இந்த லீகலான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பொதுவாகவே இப்போது சமீப காலமாக இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்கள்லாம் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை பார்க்க முடியும். அது நீங்கள் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி இருந்தாலும் கூட ஏதோ ஒரு ஆசை வார்த்தைகளை காட்டி உங்களை ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ளே சிக்க வைக்க முயற்சி பண்ணும். அது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சொத்துக்கள் விஷயங்கள், வாகன ரீதியான விஷயங்கள்லாம் லீகல் ஃபார்மாலிட்டிஸோடு ஃபாலோ பண்ணிக்கிறது தான் நல்லது.
பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் பொருளாதார விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. ஆனால் மாதத்தின் பிற்பகுதிகளில் பொருளாதார நிலைகளில் சற்று சுணக்க நிலை என்பது ஏற்படும். அந்த நேரங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை அனைத்துமே ஒரு கலவையான தன்மைகளே வேலை செய்யும். வெளி இடங்களில் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். சமீப காலமாகவே தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு மன ஆறுதல் தரக்கூடிய விஷயங்களாக அமையுது. இந்த மாதம் அது போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். மாதத்தின் முற்பகுதிகளில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதிகளில் பிரயாணங்கள் வகையில் கொஞ்சம் தடை தாமதங்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் உடன் இருக்கும். இருந்தபோதும் பிரயாணங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் என்பது உண்டு. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஒரு மாதிரியான தோய்வான நிலைகளை பார்த்து வருவாங்க. மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு சில மன சஞ்சலங்கள், கலக்கங்கள் போன்ற விஷயங்கள் இருக்கும். எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் தள்ளி போட்டு தான் செயல்படுத்திட்டு வருவாங்க. ஆனால் மாதத்தின் பிற்பகுதிகளில் தொழில் காரியங்களில் முழுமையாக ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் ஒரு வழக்கமான நிலைகளையே பார்த்து வருவீங்க. குடும்பத்துக்குள்ளே ஒரு சில மாற்றங்கள் என்பது இருக்கத்தான் செய்யும். இருந்த போதிலும் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது தான் நல்லது. உடன் இருப்பவங்களையும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது தான் நல்லது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்போடு இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் பெற்றோர்கள் வகையில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு சில நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். மாதத்தின் பிற்பகுதிகளில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், மனசங்கடங்கள் போன்ற விஷயங்கள் வந்து போவதை பார்க்க முடியும். ஆகையினால் உடன்பிறப்புகள் வகையிலும் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்க்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சில சுமூகமான மாற்றங்கள் இருப்பினும் சில தேவையில்லாத வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகத்தான் இருக்கும். இருப்பினும் உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் நிலைகள் கொஞ்சம் நல்ல முறையில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால இந்த மாதம் அவங்களை கொஞ்சம் அனுசரித்து வந்தீங்கன்னா சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான நிலைகளில் இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். இருந்தபோதும் தேவையில்லாத சில காரசாரமான விஷயங்கள் என்பதை தவிர்க்க முடியாததாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பதும் தேவைப்படும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரவாக்கிய அமைப்புகள் நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையுமே ஒரு கலவையான நிலைகளிலே வேலை செய்யும். சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் டென்ஷனை தவிர்த்து வர்றது நல்லது. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் ஒரு சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகளை வேலை செய்யும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் அனுசரித்து போகக்கூடிய வகையில் இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களும் ஒரு கலவையான நிலைகள் இருக்கிறதுனால பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.